அனைவருக்கும் வணக்கம். வரப்போகின்ற புது வருட பலன்கள் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது 2025 எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படிங்கிறத வந்து நான் ரெண்டு பார்ட்டாக உங்களுக்கு வந்து நான் ராசி பலன் போடுறேன். ஏன்னா இதில் வந்து இந்த 2025வது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்ச் மாதத்துக்கு பிறகு ஒரு 4 கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆகுது. அதனால நமக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லெங்க்த்தாக போகிறதுனால உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ட்டில் வந்து மேஷம் முதல் கன்னி வரை, அதுக்கு அடுத்த பார்ட்டில் வந்து துலா முதல் மீனம் வரை நான் போடுறேன். இதை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரை நான் நல்லா உங்களுக்கு வந்து கணிச்சு போட்டிருக்கேன். அதே மாதிரி என்ன பரிகாரம், எந்த வழிபாடு பண்ணால் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற ஒரு நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவிட்டியும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து போடுறேன். 2025 எந்தெந்த ராசி பலன்களில் வந்து எந்தெந்த ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கணும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் லக்கியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த இதில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த மேச ராசிக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த பலன் பார்க்கலாம். மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 2025 வந்து செவ்வாய் பகவானோட ஆட்சி தான் வந்து இந்த நமக்கு வந்து வரப்போகுது. அப்போ அந்த மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக இருக்கிற அந்த செவ்வாய் பகவான் தான் வந்து இந்த வருஷம் முழுவதுமே நம்மளை வந்து வழிநடத்தி கொண்டு போக போகிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடகராசியில் அந்த நீச்சத்தில் போய் உக்காண்டிருக்காரு. அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது நெருப்பு ராசியான அந்த கிரகம், நெருப்பு ராசியின் அதிபதியான செவ்வாய் கிரகம் கடகத்தில் தண்ணி ராசியோட அது அதில் தண்ணியோட வீட்டில் ஜலம் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறது. அதுவும் கடகம் வந்து செவ்வாய் பகவானுக்கு வந்து நீச்சமான பலன்களை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல போய் இந்த நெருப்பு ராசியான தைரியமான அந்தமான ஒரு கிரகத்தை நமக்கு வந்து இரத்த காரகன், தைரியத்தை கொடுக்குற காரகன், நமக்கு வந்து பூமி நிலம் எல்லாமே கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கிறது. நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த வருஷமே வந்து கொஞ்சம் கஷ்டங்களாக தான் இருக்கும். பொதுவான பலன்கள்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு வந்து அபசகுணங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு தான் நிறையா இருக்குது. அந்த மாதிரி நமக்கு வந்து எதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலையோ அத்தனை நிகழ்ச்சிகளும் வந்து இந்த செவ்வாய் பகவான் வந்து நிகழ்த்தி காட்டுவார். அதாவது இந்த 2025 வந்து ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்கும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பொது பலன்களையும் நம்மளால் இப்போ சொல்ல முடியலை. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து நீச்சத்தில் போய் இருக்கிறாரு. அதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 4 கிரகங்கள் வந்து பெயர்ச்சி ஆக போகுது. அது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான், குரு பகவான், அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவான், கேது பகவான். இது வந்து எப்போ வந்து பெயர்ச்சி ஆகுது, நமக்கு வந்து இப்போ இருக்கிற நிலைமையில வந்து நமக்கு எந்த ராசி பலன் இருக்குது, அது பெயர்ச்சி ஆன பின்னாடி உங்களோட ராசிக்கு வந்து பலன்கள் எப்படி மாறும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு இதே வீடியோவில் தான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் சொல்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து லெங்க்த்தாக போகுது. இப்போ மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்மளோட இது வந்து 2025 பிறக்கும் போது இந்த மேச ராசிக்குரிய ஜாதக கட்டம் எப்படி இருக்குது, அதில் வந்து இந்த 4 கிரகங்கள் வந்து எங்கே உட்காந்துருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து நமக்கு ரிஷபத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பராசியில் உட்காந்துருக்கிறாரு.
ராகு பகவான் வந்து மீனத்தில் உட்காந்துருக்கிறாரு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில் உட்காந்துருக்காரு. இப்போ இது வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் 29ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்போ ராகு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து அந்த மீன இடத்துல உட்காந்துருப்பாங்க. குரு பகவான் வந்து 14/5, அதாவது மே மாதத்தில் வந்து 14ஆம் தேதி வந்து ரிஷிப வீடை விட்டுட்டு மிதுன வீட்டுக்கு வந்து பயிற்சியாக போகிறாரு. கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 18/5, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி கன்னி ராசியை விட்டு இது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இல்லையா, ராகுவும் கேதுவும். அப்போ கேது பகவான் வந்து சிம்மத்துக்கு வந்து வந்துருவார். ராகு பகவான் வந்து அதே 18/5/2025ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மீனத்திலிருந்து பின்னோக்கி கும்பராசிக்கு வந்துருவார். இதுதான் வந்து இப்போ நமக்கு இந்த மேசராசியோட மேசராசின்னு எல்லா அனைத்து ராசிகளுக்குமே வந்து 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நம்மளோட கட்டம் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் வந்து இந்த 4 கிரகங்களும் எந்த இடத்துல உட்காந்துருக்கும், அது வந்து எந்த மாதிரி பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மார்ச் மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து ரிஷிபத்தில், இது சனி பகவான் வந்து கும்பத்தில், ராகு பகவான் வந்து மீனத்தில், கேது பகவான் கன்னியில் இருக்கிறாரு. நீங்கள் வந்து இது நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடின உழைப்பு செஞ்சுருப்பீங்க. இந்த 2.5 வருஷமாகவே மிகவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பணம் சேமிக்கணும் சேமிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்கள் கையில் சேமிப்பே தங்கி இருக்காது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து சனி பகவான் வந்து அந்த மார்ச்சில் மாறி மீனத்துக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து ஏழரை சனியோட பிடியில் போக போகுது. அப்போ ஏழரை சனி ஸ்டார்டிங்கில் வந்து எடுத்த உடனே வந்து சனி பகவான் வந்து எல்லாருக்குமே வந்து எந்த ஒரு ராசியாக இருந்தாலுமே ஏழரை சனி வந்து ஃபஸ்ட்டு பிடிச்ச உடனே நமக்கு வந்து கஷ்டங்களை தரமாட்டார். அதாவது கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பூர்வ ஜென்ம கர்ம பலன், இப்போ நடந்துட்டு இருக்க நம்ம செய்கின்ற உதவிகள், நம்ம வந்து எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற கடின உழைப்பு போடுறவங்களையும் அதே மாதிரி உதவி செய்கிற மனப்பான்மை உள்ளவர்களையும் சனி வந்து அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், கண்டக சனியாக இருக்கட்டும், எந்த சனியிலையும் சனி பகவானோட பயிற்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது தசை நடக்கும்போது யாரையுமே வந்து சனி பகவான் வந்து தண்டிக்க மாட்டார். தவறான எண்ணங்கள், தவறாக அடுத்தவங்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி கெட்ட கொடூரமான எண்ணங்கள் உடையவர்களுக்கு தான் உடனே வந்து பயிற்சி அப்போ நிறைய கஷ்டங்களை கொடுப்பார். நல்லவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏழரையாக இருக்கட்டும், அதே மாதிரி அஷ்டமத்து சனியாக இருக்கட்டும், அந்த சனி பகவான் நடக்கிறப்ப யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத வந்து நம்மளையே நமக்கு வந்து காமிச்சு கொடுப்பார். நம்ம உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நம்ம தாய் தந்தையாக இருக்கட்டும், நம்மளோட மாமனார் மாமியாவாக இருக்கட்டும், வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், நம்மளை கூடி நம்ம சுற்றி நம்ம வந்து நம்மளோட சொந்த பந்தங்கள் எத்தனை பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து உண்மையாக இருக்காங்க இல்லைங்கிறத வந்து அந்த சனி பகவான் வந்து நமக்கு காட்டி கொடுக்குற நீதிமான். அப்போ வந்து உங்களுக்கு மார்ச் மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அதாவது சந்தோஷமும் கொஞ்சம் நடக்கும் உங்களுக்கு. அது என்ன என்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து நினைச்சது நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து மீனத்துக்கு வந்து மார்ச் மாதத்துல போயிடுறாரு. குரு பகவான் வந்து 14ஆம் தேதி உங்களுக்கு மிதுனத்துக்கு போகிறதுனால உங்களோட இடத்துல இருந்து, அதாவது மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல வந்து குரு பகவான் வந்துடுறாரு. அப்போ 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல தான் வந்து சனி பகவான் வந்து உட்கார போறாரு, உட்காந்துருவாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த அந்த வீணான செலவுகள் வந்து கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அவங்கள இந்த பூர்வீகத்தில், அதாவது நம்ம பிறந்த ஊர்லேயோ அல்லது பிறந்த இதில் வந்து ஸ்டேட்லேயோ இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் வந்து அவ்வளவா இருக்காது. ஏன்னா மேசராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கு வந்து சரராசி அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டு நம்ம அங்கிட்டு வேற வெளி ஸ்டேட்டோ இது வந்து வெளி நாடோ அந்த மாதிரி பூர்வீகத்தை விட்டு போகிறவங்க வந்து சொந்த தொழிலாக இருக்கட்டும் அல்லது வேலை காரணமாக அவங்க வந்து பூர்வீகத்தை விட்டுட்டு போயிட்டாங்க, அங்கே போய் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதாவது அவங்களுக்கு அந்நிய பாஷை பேசக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாலே சனி பகவானும் ராகு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய அந்த அனுபவத்தையும் கொடுத்து அவங்களுக்கு வந்து வருமானத்தையும் நிறைய கொடுப்பாரு. அப்போ பூர்வீகத்தை விட்டு வெளியேறினவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளியூர் சென்று பொழைக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதிரடியாக அவங்களுக்கு வந்து முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பணப்பிரச்சனையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வந்து சால்வ் ஆகும். ராகு பகவான் கும்பத்துக்கு வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை அதிகரிக்கிறாரு. ராகு வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்கிறாரோ அந்த இடத்தினுடைய தன்மையை வந்து பல மடங்கு பெருக்கி கொடுப்பார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து அதீத நன்மையை வந்து குருவும் ராகுவும் பார்வை ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு வந்து உங்களோட பாக்கியத்தை வந்து நல்லாக்கி கொடுக்கும் அப்படின்னு நம்பலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்காக காத்திருக்கவங்க மேசராசி, அவங்க அந்த மேச ராசியில இருக்கிறவங்க வந்து திருமணத்துக்காக காத்திருக்கீங்க, திருமணம் தடையா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே போல அந்த மேசராசிக்காரவங்க வீட்டில் வந்து யாருக்காவது திருமணத்துக்காக தடையா இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க குழந்தைங்களுக்கு வீட்டில் வந்து திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது ஏற்கனவே திருமணம் நடந்துருச்சு, 2 வருஷமா குழந்தை இல்லை, நாங்கள் குழந்தைய வந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறவங்க குழந்தை பிறப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு, நல்ல செய்தி, சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து 12ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால நீங்கள் வந்து எவ்வளோதான் நீங்கள் வந்து 5ஆம் இடத்துல வந்து கேது வந்து உட்காந்துருவாரு உங்களுக்கு சிம்ம ராசியில. அதனால மே மாசத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து படிப்பில் வந்து ஹார்ட் ஒர்க், கடின ஒர்க்கு பண்ணணும். அப்போதான் வந்து ஏன்னா அந்த உங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கு வந்து எப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து பார்த்து தான் சனி பகவான், ராகு, கேது, குரு எல்லாருமே வந்து உங்களுக்கு வந்து பலனை கொடுப்பாங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானையும் பார்ப்பாரு. அதனால உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள், குழந்தைங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கடின ஒர்க்கு பண்ணி படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிற இடத்துல, எந்த இடத்துல வெளிநாடு போய் படிக்கணுமா, வெளி ஸ்டேட்டில் போய் படிக்கணுமா, ஒரு நல்ல காலேஜில் அட்மிஷன் வாங்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல வந்து உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் நினைக்கிற வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதே மாதிரி படித்து முடிச்சுட்டே நான் வேலைக்காக காத்துட்ருக்கேன், நான் அந்த இடத்துல போய் இன்டர்வியூ போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு நல்ல நியூஸ் வருமா 2025 அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலைக்கு வந்து வேலையை வந்து ஒரு சிலர் வந்து இழந்திருப்பீங்க. அந்த இழந்த வேலையை விட்டுட்டு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வேலைக்கு பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த டெம்பரவரியாக வேலை பார்க்குற இடத்துல வந்து உங்களுக்கு வந்து பெர்மனண்ட்டான வேலை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து குடும்பத்தை விட்டு ரொம்ப வருஷமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பகவானோட பார்வையும் ராகு பகவானோட பார்வையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி பார்த்துக்கிறதுனால உங்களோட குடும்பத்தோட ஒன்று சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் டிரான்ஸ்ஃபர் தேடி வந்து கேட்குற இடத்துல இருந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தோட வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் வந்து இந்த 2025 வந்து தெரியுது. அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த ஊரில் இருக்கிறவங்க கூடுமான வர வேலை காரணமாக நீங்கள் வெளியில் போயிடுறது நல்லது. ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி நீங்கள் வந்து அடுத்த மாநிலமோ அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இது நாள் வரைக்கும் வெளிநாட்டில் வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் வரலை அப்படிங்கிறவங்களுக்கு அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆட்டோமொபைல் இதாக இருக்கட்டும், இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் அந்த மாதிரி பண்ணி சொந்த தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த 2025 வந்து ரொம்ப வந்து நல்ல வருஷமாக தான் இருக்க போது மேசராசிக்கு. அதே மாதிரி உங்கள் உடம்பை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா இவர் வந்து விரயஸ்தானத்தில் சனி பகவான் வந்து ராகுவோட சேர்ந்து வந்து மார்ச் மாதத்தில் உட்காந்துருக்கிறதுனால திடீர் திடீர்னு உங்களுக்கு வந்து உடம்புல வந்து பிரச்சனைகள் ஏற்படும், நோயின் சீற்றங்கள் வந்து அதிகமாக காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து உடம்பை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணை வந்து வேலையில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடமான அந்த மனைவி ஸ்தானத்தையோ கணவன் ஸ்தானத்தையோ பார்க்கறதுனால அந்த வாடிக்கையாளர்கள் மூலமாகவும் நண்பர்கள் மூலமாகவும் வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மேசராசிக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, திடீர்னு சடனாக ஒரு நல்ல இடத்துல வந்து பெரிய தொகையோட சம்பளத்தோட வேலை, அந்த மாதிரி வாழ்க்கை துணைக்கும் வந்து நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களுக்கும் வந்து நீங்கள் நினைக்கிற எண்ணங்கள் வந்து நிறைவேறும். அதே மாதிரி பணம் விஷயத்துலையும் வந்து நீங்கள் யாருக்காவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு அந்த பணம் உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து அந்த வருஷங்கள் முடிஞ்ச உடனேயே இந்த 2025 வந்து நீங்கள் சேமித்த பணத்தொகை வந்து உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து உபயோகமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் வந்து கூடுமான வரை நீங்கள் வந்து உங்களோட கூட இருக்கிற கொலீக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நண்பர்கள் அல்லது ரிலேஷன் வந்து நீ அந்த வேலையை விட்டுட்டு வா, உனக்கு நான் இந்த வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிற பேச்சை மட்டும் நீங்கள் வந்து நம்பி ஏமாந்துடாதீங்க.
ஏன்னா இருக்கிற இடத்துல உங்களோட வேலைகளை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி லக்னாதிபதி போய் நீச்சத்தில் உட்காந்துட்டாரு. அதனால உங்களுக்கு வந்து தொழில் வேலையில் வந்து சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும். ரொம்ப கடின உழைப்பு போட்டு தான் நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதனால நீங்கள் வந்து யார் சொல்கிறாங்க அப்படிங்கிற பேச்சை வச்சு கன்ஃபார்மாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து நீங்கள் இன்டர்வியூ போயிருக்கீங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருச்சு, கன்ஃபார்மாக உங்களை வந்து சேர்ந்துக்க சொல்லிட்டாங்க அப்படின்னா தான் நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு வரணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் கைக்கு வந்து நம்பகமான அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து சேர வரைக்கும் நீங்கள் வந்து வெளியில் வந்து நீங்கள் அந்த இருக்கிற வேலையை விட்டுட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல உட்காந்துட்டு உங்களுக்கு வந்து பேராசையை அதிகமாக கொடுப்பாரு. இந்த கம்பெனியை விட்டுட்டு அடுத்த கம்பெனிக்கு போனால் நமக்கு வந்து அதீத லாபம் கிடைக்கும், நிறைய சம்பளம் கொடுக்குறேன்றாங்க, நம்ம ஃப்ரெண்டு கண்டிப்பாக வாங்கி தருவான் அப்படின்னு நீங்கள் நம்பி உங்களோட வேலையை விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப சிரமப்பட வேண்டிய இது வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே பேசும்போதும் சரி, அது குடும்பமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்க வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு நல்லபடியாக நிதானமாக ஓகே அவங்க சொல்கிறத நீங்கள் முதல் காதில் வாங்குங்க. பொதுவாக அந்த மேஷராசிக்காரவங்க யாரும் சொல்ல வர்றதை வந்து காதுலேயே வாங்கிக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களா ஒரு முடிவு எடுத்து டிசைட் பண்ணி பேசிகிட்டு இருப்பீங்க. அதனால மேசராசிக்காரவங்க கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து நீங்கள் வந்து யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்குற மாதிரி நிதானமாக கோபத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல வருஷமாக உங்களுக்கு வந்து அமையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷிபராசி. ரிஷிபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லா இருக்கு. ஏன்னா உங்களோட இதில் வந்து 11ஆம் இடத்துல வந்து சனி பகவான் வந்துடுறாரு. அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ல் வந்து ராகு வந்து இருப்பார், குரு வந்து 2ல் போயிடுவார், 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதனால நான் எல்லாருக்குமே நான் முதல்ல ஃபர்ஸ்ட் மேசராசிக்கு சொல்லிட்டேன். இப்போ இருக்கிற இடத்துல வந்து சனி பகவான் எங்கே இருக்கிறாரு இதுன்னு, இது வந்து நான் பயிற்சி ஆகி சனி பகவான் பயிற்சியை பார்த்து தாங்க நான் இதை வந்து சொல்கிறேன். சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, இனி வர ராசி பலன் எல்லாத்துக்குமே நான் அப்படி தான் அந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். அதனால நீங்கள் வந்து இதை கவனிச்சுக்கோங்க. இப்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து 10ல் இருந்து நீங்கள் செய்கிற காரியத்தில் வந்து கடின உழைப்பு, ஏன்னா கர்மக்காரகன் 10லேயே உட்காந்துருக்கிறது, கடின உழைப்பு போட்டுருந்துருப்பீங்க. அதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்திருக்க ரிசல்ட் வந்து கிடைக்காது. அந்த சொந்த தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து சொந்தமாக நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த முன்னேற்றங்கள் வந்து இருக்காது. ஆனால் மார்ச் மாதம் சனி பகவான் வந்து மீனராசிக்கு போன பிறகு உங்களுக்கு வந்து அதீதமான நன்மைகள், அதாவது உங்கள் வாழ்க்கையவே வந்து ஒரு நல்ல மாற்றங்கள், நீங்கள் எதிர்பார்க்குற எண்ணங்கள் கைகூடும். அந்த மாதிரி ரிஷபராசிக்கு உங்களுடைய நீங்கள் நினைச்ச கனவெல்லாம் இது வரைக்கும் நம்ம தொழிலை வந்து மேம்படுத்தணும், இல்லை இந்த தொழில் பண்ணுற இடம் சின்னதாக இருக்குது, நம்ம பெரிய இடம் பிடிச்சி போக போகிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் போட்டு வச்ச எண்ணங்கள் அனைத்துமே நனவாகக்கூடிய வருடமாக இந்த 2025 வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஏன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி, அதனால நல்ல பாக்கியத்தை வந்து கொடுப்பாரு. ராகு பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ரிஷப ராசியில வந்து உச்சத்துல வந்து வர்றதுனால, சந்திரனும் உச்சமா இருக்கிறதுனால அந்த ரிஷப ராசி சுக்கிரனோட வீடு அப்படிங்கிறதுனால ராகு பகவானும் வந்து உங்களுக்கு அதீத நன்மைகள் தான் வந்து செய்வார். குரு பகவான் தான் வந்து கொஞ்சம் இதாக இருப்பார். ஆனால் குரு பகவான் வந்து இருக்கிற இடத்துல இருந்து யாருக்குமே இவன் வந்து நம்மளோட எதிரி, இவன் வந்து நம்மளோட நண்பன் அப்படின்னு பாரபட்சம் பார்க்காம அவரோட பார்வையை செலுத்தி அனைவருக்குமே நல்லது செய்யக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அதனால உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல இருந்து தனாதிபதியா, உங்களோட குடும்ப அதிபதியா, லாபாதிபதியா உங்களுக்கு வந்து குரு பகவான் இருந்து அங்கேருந்து ராகு பகவானை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரிஷப ராசிக்கு வந்து இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளர்களும் நண்பர்கள், அதே மாதிரி நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ப்ரொடக்ஷனை வந்து நிறைய வாங்கக்கூடிய மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க அவங்க எல்லாருக்குமே வந்து அதீத நன்மைகள் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட்டாக ப்ரொமோஷனாக கிடச்சிருக்காது, அவங்களுக்கும் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட பாஸ் வந்து உங்களை வந்து நல்லா வந்து சந்தோஷமாக உங்களை வந்து நடத்துவார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ராகு பகவான் வந்து 10ஆம் இடம் அந்த கர்மஸ்தானத்தை வந்து ராகு பகவான் ஆக்குப்பை பண்ணுறதுனால நம்ம குறுக்கு வழியில் போய் சம்பாரிச்சு முன்னேறிடலாமா அப்படின்ற மாதிரி பேராசையும் கொடுக்கும், சுயநலமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும், குறுக்கு வழியை இது பண்ணக்கூடாது, நேர்மையான வழியில் கொஞ்சம் நாள் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், உங்களோட தொழிலில் வந்து நீங்கள் எந்த ஒரு தப்பும் வந்து பண்ணாமல் நேரடியாக நீங்கள் வந்து கஷ்டத்தை அனுபவித்து நீங்கள் வந்து கடின உழைப்பு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் புகழ்ச்சியும் நீங்கள் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் யாருன்னு தெரியாதவங்களுக்கு வந்து வெளி உலகத்தில் உங்களை பற்றி உங்களோட சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், அனைவர் முன்பாகவும் நீங்கள் வந்து நல்ல மதிப்பு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியாக இருக்கட்டும், மேசம் முதல் மீனம் வரை இருக்க அத்தனை பேத்துக்குமே உங்களுக்கு வந்து இப்போ கோச்சாரத்தில் என்ன தசை நடக்குது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான் ராகு பகவான் உங்களோட சொந்த ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு பலன்கள் வந்து மாறுங்க. இது நான் வந்து சொல்றது பொதுவான பலன்கள். ஒவ்வொரு ராசி இதுக்கு வந்து பொதுவாக பலன்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் வந்து சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் வந்து தனியாக இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சொந்த ஜாதகத்தை வந்து காமிச்சு அதுக்குரிய பரிகாரம் பலன்களை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அப்போ ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து நல்லபடியாக குரு பகவானும் ராகு சனி கேது இவங்க வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாலே இந்த நடக்கிற திசை வந்து அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி திசை புத்தி மாறும். அதனால் நீங்கள் வந்து உங்களோட சொந்த ஜாதகத்தை நீங்கள் நியூ இயருக்கு அப்புறம், அதாவது ஜனவரி பிறந்து ஏப்ரல் மே மாதத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடத்தில் வந்து காமிச்சு நீங்கள் வந்து அதோடைய பலன்களை பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில் வந்து புதுசாக வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நமக்கு இந்த கோச்சார புத்தி எல்லாமே மாறும்போது, தசைகள் மாறும்போது நம்ம வந்து ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் வந்து சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறது அனைவருக்குமே வந்து நல்ல நன்மை கொடுக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா செய்யும் தொழிலில் லாபம், அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் அது வியாபாரிகளுக்கும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் உடம்புல வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை வந்து வாட்டிக்கிட்டே இருந்திருக்கும், அந்த பிரச்சனையிலேருந்து வெளிப்படக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான் சிம்மத்தை வந்து ஆக்குபை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா பேராசை கொடுப்பார். அதே ஆப்போசிட்ல உட்காந்துக்கிட்டு கேது பகவான் வந்து என்ன சொல்லுவார், போதுண்டா நீ கம்மி பண்ணு, இதை விட நீ இந்த மாதிரி போகாத, அப்படிங்கிற மாதிரி உங்களை மனசை வந்து உங்களை கட்டுப்படுத்துவார். அந்த கட்டுப்படுத்தக்கூடிய செயலை வந்து பேராசையிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையை வந்து கேது பகவான் உங்களுக்கு வந்து நல்லா தருவார். அதே மாதிரி உங்களை என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம் சுகஸ்தானம். உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படின்னா உங்களோட குடும்பஸ்தானத்திலேருந்து, உங்களோட வீட்டிலேருந்து, சொந்த வீட்டில இருந்தோ அல்லது வேற எந்த இதுல இருந்தோ வேலை காரணமாகவோ அல்லது குழந்தைங்க மேலே நீங்கள் வந்து ரொம்ப அட்டாச்சாக இருக்கீங்க அப்படின்னா குழந்தைங்களை படிப்பு காரணமாகவோ உங்கள் குடும்பத்திலேருந்து கேது வந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் நல்லது செய்வார். அதனால வேலை காரணமாக நீங்கள் வந்து பிரிஞ்சு போகக்கூடிய தூர பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் வேலையே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இன்டர்வியூ போய் நீங்கள் வந்து அட்டன் பண்ணீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு அந்த வேலை கன்ஃபார்மாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் திருமணம் வந்து நடக்கலை அப்படின்னு தடை தாமதமாக இருந்தவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறப்பை எதிர்பார்த்து நோக்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பிறப்பும் கண்டிப்பாக நடக்கும். வீட்டில் வந்து மற்றவங்க யாருக்காவது ஒருத்தருக்கு சுப காரியங்கள் வந்து நீங்கள் வந்து நடத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வீட்டில் வந்து பொதுவாக ஒரு நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய, மங்கள இசை கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து ரிஷப ராசிக்கு இருக்குது. அதுக்கடுத்து மிதுனம். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த வருடம் வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் வந்து நல்லா வரப்போகுது. அதனால கடந்த ரெண்டு வருஷமாக வந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தை ஆக்குப்பை பண்ணியிருப்பாரு. அதனால எல்லா காரியங்களுமே ரொம்ப ஸ்லோ மோஷனில் தான் உங்களுக்கு வேலைகள் நடந்துட்டு இருக்கும். இப்போ 2025 மே மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து சனி பகவான், ராகு பகவான், அதே மாதிரி நமக்கு வந்து குரு பகவான் எல்லாருமே இடம் மாறுறதுனால, வீடு மாறுறதுனால உங்களுக்கு அனைவருக்குமே வந்து இந்த மிதுன ராசிக்காரவங்க எல்லாத்துக்குமே பாக்கியஸ்தானத்துக்கு வந்து ராகு பகவான் வந்துருவாரு. அதனால உங்களோட பாக்கியம், தடைப்பட்ட காரியங்கள் வந்து நல்லபடியாக முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஆனால் வேலையில வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் தருவார். ஏன்னா சனி பகவான் வந்து அந்த இதில் வந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த தொழில் செய்கிறதுக்கோ அல்லது வேலை செய்யறதுக்கோ இன்னைக்கு இதை நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்கள் மனசு வந்து ரொம்ப தூக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த மனசுக்குள்ள உங்கள் சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் வந்து இவர் வந்து சனி பகவான் உட்கார போகிறதுனால மார்ச் லாஸ்ட்ல வந்து உட்கார போறாரு. அதனால உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் அந்த சோம்பேறித்தனத்தை விடாம கண்டிப்பாக நம்ம கடின உழைப்பு போடணும், அப்பதான் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த லாபத்தை வந்து எதிர்பார்த்து கண்டிப்பாக கடின உழைப்பு பண்ணீங்கன்னா உங்களை முன்னேற்றி கொடுப்பார் சனி பகவான். குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையாக வந்து ராகு பகவானை பார்ப்பாரு. அதனால இது நாள் வரைக்கும் தொழிலில், வீட்டில், குடும்பத்தில் இருக்கட்டும் அனைத்து பிரச்சனைகளும் வந்து கஷ்டங்களும் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் ஈடுபட்டு வேலை பார்த்து சம்பாதிக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிற அத்தனை பேத்துக்குமே மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த இது வந்து இருக்குது. அதே மாதிரி திருமணம் நடக்கணும் அப்படின்னு இது வரைக்கும் திருமணமே நடக்கலை அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு, தடங்களாக இருந்தவங்களுக்கு திருமண வாய்ப்பு இருக்குது. திருமணம் நடந்தவங்களுக்கு குழந்தை பேர் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
குடும்ப வாழ்க்கையில இது வரைக்கும் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கோ அல்லது தாய் தகப்பனோ ஒரு குடும்பத்தில் ஒரு இது வந்து பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணையால் வந்து லாபம் வரக்கூடிய வாய்ப்பு. ஒரு தொழில் ஸ்தானம், நீங்கள் வந்து ஒரு தொழிலை முன்னேற்றணும், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பாகிஸ்தானத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவார் இவர் ராகு பகவான். அதனால நீங்கள் வந்து எல்லாமே உங்களுடைய உடல்நிலையாக இருக்கட்டும், மனநிலையாக இருக்கட்டும், அனைத்துமே வந்து நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல சுறுசுறுப்போட வேலை செஞ்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டமான வருஷமாக இந்த வருஷம் இருக்குது. இது நாள் வரைக்கும் கையில் 5 பைசா தங்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து எதிர்பார்ப்பு குழந்தை மூலம் வந்து குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல காலேஜில் வந்து அட்மிஷன் கிடைக்கணும், குழந்தையோட படிப்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல இடத்துல அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பலன்கள் எல்லாமே வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கும் வந்து கண்டிப்பாக அதே போல தான் நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தொழில் மூலமாகவோ அல்லது வேலை காரியமாகவோ அல்லது சுற்றி பார்க்கவோ இது வரைக்கும் தடை இருந்துக்கிட்டே இருந்தவங்களுக்கு தடையெல்லாம் நீங்கி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராகு வந்து 9ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தை வந்து ஆக்குப்பை பண்ணுறதுனால ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதாவது இப்போ வந்து சிக்னல் போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சிக்னலை மீறிட்டு போகிறது, அதே மாதிரி நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒழுங்காக கட்டாமல் இருக்கிறது, சொந்த தொழில் பண்ணுறவங்க, அந்த மாதிரி வேலையில் இருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் அப்ப என்ன அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அரசாங்கத்தை எதிர்த்துக்கிட்டு அந்த மாதிரி ரூல்ஸை வந்து மதிக்காமல் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மொத்தமாக ஃபைன் போட்டு உங்களோட தொகை வந்து பெரிய அமௌண்ட்டு பிடுங்கக்கூடிய வாய்ப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக எங்கே போனாலும் டிராஃபிக் ரூல்ஸு எந்த ரூல்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து ரூல்ஸை மதிக்கிறது, அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து கட்டக்கூடிய அந்த பண கட்டத்தெல்லாம் வந்து கட்டணத்தெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்கல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி 3ஆம் இடத்துல வந்து கேது பகவான் வந்துருவார் உங்களுக்கு. அப்போ உங்கள் திறமைகளை வந்து கேது பகவான் என்ன பண்ணுவார்னா உங்களோட தைரியம் வீரியம் எல்லாமே வந்து வெளிக்கொண்டு வருவார். 3ஆம் இடத்துல இருந்து உட்காந்து அந்த கோச்சாரத்தில் வந்து உட்காந்து உங்களோட இதை வந்து பார்க்கறதுனால அவர் வந்து ரூல்ஸை நீங்கள் வந்து மதித்து கரெக்டாக அதை ராகு பகவான் வந்து ரூல்ஸை விட்டுட்டு போ, என்ன நடக்க போகுது அப்படின்னு அவர் தைரியத்தை கொடுப்பார். இவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தைரியத்தை வந்து இழக்க வைப்பார். வேண்டாம் நீ மாட்டிக்குவ நீ மாட்டிக்குவேன்னு உங்களோட மனசை வந்து பேச வைப்பார். ஏன்னா இவர் வந்து ஆன்மீக காரகன் வந்து கேது பகவான். அதனால உங்க மனசு சொல்றதை கேட்டு நீங்க வந்து கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கரெக்டாக மதிச்சு நடந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து ஜாக்பாட் தான் மிதுன ராசிக்கு. கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 வருஷமா அஷ்டமத்து சனியால ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்களோட வாழ்க்கை வந்து அப் அண்ட் டவுனாக தான் இருந்திருக்கும். ஒன்று எடுத்தா ஒன்றுன்னு வந்து உங்களுக்கு சர்க்கிளாக இருந்திருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உடம்பும் வந்து பார்த்தீங்கன்னா பாடாப்படுத்தியிருக்கும். நீங்கள் யாரெல்லாம் நல்லவங்கன்னு நம்பியிருந்தீங்களோ இந்த 2.5 வருஷத்துல வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த நோக்கத்துக்காக உங்களோட பழகுனாங்க அப்படிங்கிறத உங்களோட சுற்றுப்புற சூழ்நிலையை வச்சு உங்களோட சொந்த பந்தங்களை வச்சு நீங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கை இப்படி தான், நமக்கு யார் நல்லவங்கிறத தெரியப்படுத்தியிருப்பார் இந்த சனி பகவான். அதே மாதிரி மனசும் உடம்பும் வந்து ரொம்ப பாரமாக இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து மீனத்துக்கு போயிட்டாருன்னா 29 மார்ச் அஷ்டமத்து சனிலேருந்து நீங்கள் வந்து விடுபட்டுறீங்க. இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு பெரிய கஷ்டத்துலேருந்து விடுபடுற மாதிரி உங்களோட மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி உங்களோட பாக்கியம் வந்து ஆக்டிவேட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சனி பகவான் வந்து விட்டுட்டு போகும்போது வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இது நாள் வரைக்கும் சோதிச்சோம், இனி அவங்க நினைச்சத காரியத்தை வந்து நடத்தி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பலன் தருவார். ஆனால் அவர் வந்து மெதுவாக நகரக்கூடிய பிளானட் அப்படிங்கிறதுனால அந்த பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வந்து முன்னேற்றி கொடுப்பாரே தவிர எடுத்தோடனே ஜாக்பாட் அடித்து கொடுத்துட்டு போக மாட்டார் சனி பகவான். அதனால உங்களுக்கு வந்து தொழிலில் வேலையில் இது நாள் வரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் தீரும், கஷ்டங்கள் தீரும். அதே மாதிரி 8ஆம் இடத்துல வந்து ராகு வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால நீங்களும் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஒரு இடத்துல வந்து நீங்கள் இத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு அந்த பணம் கைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் தொகை திடீர் தனலாபத்தை கொடுப்பாரு 8ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வந்துட்டா. அதனால அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களோட உடம்புல இருக்க பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் கையாளும் போது பொறுமையாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக அந்த ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது. குரு பகவான் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தில் வந்து உட்காந்துருந்து ராகு பகவானை பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு வந்து உங்களுக்கும் வந்து நல்ல விஷயங்கள் தான் நடக்குமே தவிர தவறான இது வந்து உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. அந்த ராகு வந்து 8ஆம் இடத்துல உட்காந்துருந்தா கூட 8ஆம் இடத்துல வந்து திடீர் விபத்துகள், திடீர் இந்த மாதிரி இது வரும். ஆனால் நீங்கள் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனமாக, அதே மாதிரி நீங்கள் இது வந்து கிராஸ் பண்ணும் போதும், வண்டி வாகனங்கள் செலுத்தும் போதும், ஓட்டிட்டு போகும்போதும், அதில் போக ட்ராவல் பண்ணும்போது, கிராஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் அந்த இதை வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்கள் உடம்பை பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது 8ஆம் இடத்துல ராகு நல்லதும் கொடுப்பார், கெட்டதும் கொடுப்பார். அதனால நம்ம எல்லா விஷயத்துலையுமே அந்த 8ஆம் பாவகத்துக்குரிய பலன்களை அவர் அதீதப்படுத்தி கொடுப்பாரு. அதனால நீங்கள் மாடிப்படி ஏறும்போதும், தண்ணியில் நடக்கும்போதும், தண்ணிக்கு பக்கத்தில் போகும்போதும் கவனமாக இருந்துக்கிறது கடகராசிக்கு ரொம்ப நல்லது. கடகராசிக்காரங்க பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு அவங்க வேற இடத்துல தான் போய் வேலையே கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி தான் இயற்கை வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கொடுத்துருக்கும். அப்பேற்பட்டவங்க வந்து வேற தூரமான இடத்துக்கு போயிட்டாங்கன்னா அவங்க நல்ல பேரும் புகழ்ச்சியோட ஒரு நல்ல வேலையில அதீத லாபத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பூர்வீகத்திலே இருந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வரும், வராமல் இருக்காது, வரும். ஆனால் அந்த வருமானம் வந்து சேமிச்சு அதன் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், இதை வாங்கினேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சிகள் வந்து இருக்காது. இந்த பொதுவாகவே விருச்சிக ராசி, கடக ராசி, மீன ராசி, இந்த 3 வந்து நீர் ராசிகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகமே ஆகாது அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். பூர்வீகத்திலிருந்து தொழில் வேலை செஞ்சுட்டு இருந்தா அந்த இது ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் முன்னேற்றம் இருக்குமே தவிர பெரிய முன்னேற்றங்களை வந்து சேமிப்போ அல்லது நல்ல வளர்ச்சியோ அதீத வளர்ச்சியோ நமக்கு கிடைக்காது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுக்கு வந்து வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வைப்பார். அதே மாதிரி வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர் வேணும், நான் வந்து அந்த இதுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு உங்கள் மனசுக்கு பிடிச்ச டிரான்ஸ்ஃபரும் வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடம்பையும் வந்து நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அதே போல் கடன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு அது உங்களுக்கு வாய்ப்பாக வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ரிசல்ட் தான் உங்களுக்கு வந்து வரும். கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் மூலமாக அல்லது ஏதாவது ஒரு வீடு கட்டுறது மூலமாக நீங்கள் வந்து லோன் வாங்கி நீங்கள் வந்து அந்த கடனை வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து ஏற்படும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு 8ஆம் இடம், கேது வந்து 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுறாரு. ராகு வந்து பேராசையை கொடுப்பாரு. இவர் வந்து 2ஆம் இடத்துல இருந்து கேது வந்து உங்களுக்கு குடும்பத்தில், அதே மாதிரி உங்களோட தனத்தில் மிச்சம் பண்ணி வை, மிச்சம் பண்ணி வை அப்படின்ற மாதிரி, பேராசை பிடிக்காத, அதிக வட்டிக்கு ஆசைப்படாத அப்படின்ற மாதிரி உங்கள் மனசு வந்து நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்களோ அது நல்ல இடமா கெட்ட இடமாங்கிறத உங்களோட மனசில் இருக்க சக்தியே வந்து உங்களோட மனசாட்சியை வந்து காமிச்சு கொடுத்துரும். அதனால் நீங்கள் வந்து அந்த மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அந்த பவருக்கு, மனசுக்குரிய சக்திக்கு மதிப்பு கொடுத்து நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வந்து கெட்ட இதுலேருந்து தப்பிச்சுக்குவீங்க. தொழிலுக்காக வீட்டை விட்டு நிறைய பேர் வந்து பிரியக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலை, தொழில், அதே மாதிரி குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற விஷயத்தில் நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கடின உழைப்பு போட்டு படிப்பாங்க. அவங்களும் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் இருக்கிறவங்களும் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் படிச்சுட்டு அந்த இடத்துல போய் மறந்துடாமல் கவனமாக நீங்கள் வந்து திருப்பி திருப்பி அதை ரிவைஸ் பண்ணி எழுதுனீங்கன்னா அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்களும் வந்து யாரெல்லாம் வந்து படித்து முடிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கும் வந்து வேலைக்காக அப்ளை பண்ணவங்க, வேலைக்காக இன்டர்வியூ போனவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ஆனால் வந்து குழந்தைங்க வந்து வேலை கிடைச்சாலும் படிப்புக்காகவும் வீட்டை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுது. அதனால் கடகராசிக்கும் நல்லது தான். 2025 ரொம்ப மோசம்னு வந்து சொல்ல முடியாது. ஓகே, உங்களுக்கு வந்து.